திரும்பவும் நீங்க படிச்ச ஸ்கூலுக்கு போயிருக்கீங்களா? எல்லா பீரியடும் பிடி பீரியட் ஆகணும்னு ஆசைப்பட்ட நாட்கள், ஒரே பெஞ்ச்ல தான் உட்காருவோன்னு அடம் புடிச்சு உட்கார்ந்த தினங்கள், மறக்கவே முடியாத எங்களோட ஸ்கூல் கேண்டீன், வாழ்நாள் ஞாபகங்களான நம்ம ஆனுவல் டேஸ், நாலு மணி பெல்காக மதியத்துல இருந்தே காத்துட்டு இருந்த நாங்க, இந்த மாதிரி ஞாபகங்கள் நிறைஞ்சிருக்க எங்க ஸ்கூலுக்கு போய் எங்களோட ஸ்கூல் பெஞ்ச்ல ஒரு வாட்டி தலை சாச்சு படுக்கணும். அந்த பழைய நண்பர்களோட சேர்ந்து அதே ஸ்கூல் வராண்டால ஒரு தடவை நடக்கணும். கடைசி பரீட்சை முடிஞ்சு என்னன்னைக்குமா அந்த பள்ளிக்கூடத்துல இருந்து வெளியே வரும்போது மனசு நிறைஞ்ச வலியோட ஒவ்வொருத்தர்கிட்டயும் போயிட்டு வரோம்னு சொல்ற நேரம், இன்னும் ஒன்னோ ரெண்டோ வருஷமோ இதே ஸ்கூல்ல இதே ஃப்ரெண்ட்ஸோட அதே கிளாஸ் ரூம்ல படிக்க முடிஞ்சா எவ்வளோ நல்லா இருக்கும்னு எத்தனை மனசு ஏங்கி இருக்கும். வாழ்நாளுக்குமான நண்பர்கள் கிடைச்ச அந்த பள்ளிக்கூடத்துல திரும்பவும் அந்த வராண்டால அவங்க தோள்ல கைய போட்டு நடக்க எவ்வளோ பேர் ஆசைப்பட்டிருப்போம். பூமியில சொர்க்கம்னு இருந்ததுன்னா அது அந்த ஸ்கூல் கிளாஸ் ரூமா தான் இருக்கும். எங்களோட வசந்த காலமே திரும்பி வர முடியாத அளவுக்கு நீ எங்க போயிட்ட? கண்ணீரோட நாங்க போக தொடங்கி கண்ணீரோட இறங்கி வந்த எங்க பள்ளிக்கூடம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம வாழ்ந்த நாட்களே நம்ம பள்ளிக்கூட நாட்களா தான் இருக்கும்.
நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு. வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே.